இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒரு பெண் அவளுடைய வீட்டை விட்டு வெளியே வந்த பொழுது மூன்று முதியவர்கள் அவள் வீட்டின் முன் அமர்ந்திருந்தார்கள். அவர்களை பார்த்த அப்பெண், நீங்கள் யாரென்று எனக்கு தெரியவில்லை, இருந்தாலும் உங்களை பார்த்தால் பசியுடன் இருப்பதாக தெரிகிறது. அதனால் என் வீட்டிற்கு வாருங்கள், நான் ஏதாவது சாப்பிடுவதற்கு தருகிறேன் என்று அப்பெண் அம்மூவரையும் பார்த்து கூறினாள். அதற்கு அம்மூவரும், வீட்டில் உன் கணவன் இருக்கிறாரா என்று கேட்கிறார்கள். அதற்கு அந்த பெண், அவர் வீட்டில் இல்லை, வெளியே சென்றிருக்கிறார் என்று பதிலளிக்கிறாள். அப்பொழுது அவர்கள், அப்படியென்றால் உனது கணவர் வரும் வரை நாங்கள் உள்ளே வரமாட்டோம் என்று கூறிவிடுகிறார்கள். மாலையில் அவளுடைய கணவன் வீட்டிற்கு வந்தபொழுது அவள் நடந்தவற்றை கூறுகிறாள். அதற்கு அவள் கணவன், நான் வீட்டிற்கு வந்துவிட்டேன் என்று கூறி அவர்களை உள்ளே அழைத்து கொண்டு வா என்று சொல்கிறார். அவள் வீட்டிலிருந்து வெளியே வந்து அம்மூவரையும் அழைக்கிறாள். அதற்கு அவர்கள், நாங்கள் மூவரும் ஒன்றாக வர முடியாது என்று கூறுகிறார்கள். ஏன் என்று அவர்களிடம் அவள் கேட்டாள். அதற்கு அவர்களில் ஒரு முதியவர் இன்னொருவரை காண்பித்து இவர் செல்வம் என்றும், மற்றொருவரை காண்பித்து இவர் வெற்றி என்றும், நான் அன்பு என்றும் கூறி, உள்ளே சென்று உன் கணவனிடம் எங்கள் மூவரில் யார் உன் வீட்டிற்கு வர வேண்டும் என்று ஆலோசனை செய்து எங்களிடம் சொல் என்று அவளிடம் கூறுகிறார். அப்பெண் வீட்டிற்குள் வந்து தன் கணவனிடம் அந்த முதியவர் கூறிய அனைத்தையும் கூறுகிறாள். அதை கேட்ட அவளுடைய கணவன் மிகவும் மகிழ்ச்சியாகி, என்ன ஆச்சரியமாக இருக்கிறது என்று கூறிவிட்டு, நாம் நம் வீட்டிற்கு செல்வத்தை அழைப்போம், அவர் நம் வீட்டை செல்வத்தால் நிரப்பி விடுவார் என்று தன் மனைவியிடம் கூறுகிறார். அதை கேட்ட அவருடைய மனைவி அதற்கு அதிருப்தி தெரிவிக்கிறாள். ஏன் நாம் நம் வீட்டிற்கு வெற்றியை அழைக்க கூடாது என்று கேட்கிறாள். இதை அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த அவர்களுடைய மகள், ஏன் நாம் அன்பை அழைக்க கூடாது, அவரை அழைத்தால் நம் வீட்டை அன்பால் நிரப்பி விடுவார் அல்லவா என்று அவள் தன் கருத்தை கூறுகிறாள். இதை கேட்ட அவளுடைய பெற்றோர் தங்களுடைய மகளின் ஆசையின்படி அன்பை வீட்டிற்கு அழைக்க முடிவு செய்கின்றனர். பிறகு தன் மனைவியிடம் அவளுடைய கணவன், நீ வெளியே சென்று அன்பை நம் வீட்டிற்கு அழைத்து கொண்டு வா என்கிறார். அப்பொழுது வெளியே வந்து அம்மூவரையும் பார்த்து, உங்களில் யார் அன்பு, அவர் என் வீட்டிற்கு விருந்தாளியாக வருமாறு அன்புடன் அழைக்கிறேன் என்றாள். அதை கேட்ட அன்பு வீட்டிற்கு செல்கிறார். அவரை பின்தொடர்ந்து மற்ற இருவரும் செல்கின்றனர். இதை பார்த்த அப்பெண் மற்ற இருவரிடமும், ஏன் நீங்கள் வருகிறீர்கள், நான் அழைத்தது அன்பை மட்டும்தானே என்று ஆச்சரியப்பட்டு கேட்கிறாள். அதற்கு அம்மூவரும் ஒன்றாக, அப்பெண்ணிடம், நீ செல்வத்தையோ அல்லது வெற்றியையோ அழைத்திருந்தால் மற்ற இருவரும் வெளியே இருந்திருப்போம். ஆனால் நீ அன்பை அழைத்திருக்கிறாய். எங்கு அன்பு இருக்கிறதோ அங்கு செல்வமும் வெற்றியும் இருக்கும் என்று பதிலளிக்கிறார்கள். அன்புதான் நம்மை சந்தோஷமாக வாழ வைக்கும் ஒரு கருவி. நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.